வணக்கம். தமிழன்குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது பாக்கியலட்சுமி. தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சித் தேர்தல் வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் திகதி அறிவிப்பு. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் பேச்சுக்களை நடத்தக்கூடிய தீர்மானம் ஒன்றை தமிழ் அரசு கட்சியின் மத்திய குழு எடுக்க வேண்டும். சித்தார்த்தன் சிவஞானத்துக்கு கடிதம். புதிய மின்சார திருத்த சட்டமூலம் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும். அரச தனியார் துறை பதவிகளுக்கு ஓய்வு பெற்ற நீதிபதிகளின் நியமனம் மக்களின் நம்பிக்கையில் சரிவை ஏற்படுத்தும். சட்டத்தரணிகள் கூட்டிணைவு தெரிவிப்பு. பிரச்சினைகளை பெரிதாக்க வேண்டாம், மக்கள் நெருக்கடிக்குள்ளாவதை நாம் விரும்பவில்லை. சாமர சம்பத் தெரிவிப்பு. உக்ரைனுக்கான அமெரிக்காவின் ஆயுத உதவிகள் திடீர் நிறுத்தம். திரம் ஜெலன்ஸ்கி மோதலை தொடர்ந்து நடவடிக்கை. உலகின் முன்னணி மின்சார கார் உற்பத்தி நிறுவனமான டெஸ்லா கார் தொழிற்சாலை தமிழ்நாட்டிற்கு வருகிறது. வரும் ஏப்ரலில் மும்பையில் விற்பனை மையம் தொடக்கம். விரிவான செய்திகள். உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் மார்ச் 17 முதல் 20ஆம் திகதி நண்பகல் 12 மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. போட்டியிட விரும்பும் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் இந்த காலப்பகுதிக்குள் வேட்பு மனுக்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்று கோரப்பட்டுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் சம்பந்தமாக நடைமுறை சாத்தியமான வகையில் எமது கூட்டணியுடன் பேச்சுக்களை நடத்தக்கூடிய தீர்மானம் ஒன்றை தமிழ் அரசு கட்சியின் மத்திய குழு மேற்கொண்டு அறிய தருவீர்களானால் அது பற்றி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நிறைவேற்றுக் குழுவில் பேசி சாதகமான பதிலை தங்களுக்கு அறிய தர முடியும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர் சித்தார்த்தன் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சிவிகே சிவஞானத்துக்கு அனுப்பிய கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். புதிய மின்சார திருத்த சட்டமூலம் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும். இதன் கீழ் இலங்கை மின்சார சபை பிறக்கப்படுவதும் நீக்கப்படும் என்று வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். எங்கள் அரசாங்கம் எந்த மின் நிலையங்களையும் அல்லது மின்சார பரிமாற்றத்தையும் தனியார்மயமாக்காது. முந்தைய அரசாங்கம் 8 தனித்தனி நிறுவனங்களாக பிரிக்க திட்டமிட்டது. ஆனால் எங்கள் அரசாங்கம் அத்தகைய நடவடிக்கையை மேற்கொள்ளாது என்றும் அவர் கூறினார். ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அரச மற்றும் தனியார் துறைகளில் உயர் பதவிகளுக்கு நியமிக்கப்படுவதானது அவர்கள் பதவியிலிருந்த காலப்பகுதியில் வழங்கிய தீர்ப்புகளின் நேர்மைத்தன்மையை சந்தேகத்துக்கு உட்படுத்துவதுடன் நீதித்துறையின் சுயாதீனத்தன்மை மீது மக்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கையில் சரிவை ஏற்படுத்தும் என சட்டத்தரணிகள் கூட்டிணைவு கரிசனை வெளியிட்டுள்ளது. ஒரு வாரத்துக்கு தேவையான எரிபொருளை கையிருப்பில் உள்ளது என்று குறிப்பிட்டு கோட்டபய ராஜபக்ஷ அரசாங்கத்தை நெருக்கடிக்குள்ளாக்கிய அந்த அரசாங்கத்தின் அமைச்சர் இன்று வீட்டில் இருக்கிறார். பிரச்சினைகளை பெரிதாக்க வேண்டாம்.
எரிபொருள் விநியோகஸ்தர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுங்கள். மக்கள் நெருக்கடிக்குள்ளாக்குவதை நாங்கள் விரும்பவில்லை என்று புதிய ஜனநாயக முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தெரிவித்தார். உலகின் முன்னணி மின்சார கார் உற்பத்தி நிறுவனமான டெஸ்லா கார் தொழிற்சாலை தமிழ்நாட்டிற்கு வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் வரும் ஏப்ரலில் மும்பையில் முதல் விற்பனை மையம் தொடங்கப்படுகிறது. உலகின் முன்னணி மின்சார கார் உற்பத்தி நிறுவனமான டெஸ்லா நிறுவனத்தை அமெரிக்க அதிபர் டிரம்புக்கு நெருக்கமான பிரபல தொழிலதிபர் எலான் மஸ்க் நடத்தி வருகிறார். இந்தியாவில் இறக்குமதி வரி அதிகமாக இருந்த நிலையில் டெஸ்லா கார்களை விற்பனைக்கு கொண்டுவர சிரமமாக இருப்பதாக எலான் மஸ்க் முன்னர் கூறியிருந்தார். இதனிடையே இறக்குமதி வரி 20% குறைக்கப்பட்ட நிலையில் இந்தியாவிலும் டெஸ்லா கார்கள் விரைவில் விற்பனைக்கு வரவிருப்பதாக கூறப்படுகிறது. உக்ரைனுக்கு வழங்கிய ஆயுத உதவிகளை அமெரிக்கா திடீரென நிறுத்தியுள்ளது. எனினும் பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு தொடர்ந்து ஆயுத உதவிகளை வழங்கி வருகின்றன. 2022 பிப்ரவரி முதல் ரஷ்யா, உக்ரைன் இடையே போர் நடைபெற்று வருகிறது. அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜோ பைடன் உக்ரைனுக்கு தேவையான ஆயுத உதவிகளை வழங்கி வந்தார். கடந்த ஜனவரியில் அமெரிக்க அதிபராக பதவியேற்ற ட்ரம்ப் உக்ரைனுக்கான ஆயுத உதவிகளை படிப்படியாக நிறுத்தி வந்தார். இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற சந்திப்பின் போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இடையே பகிரங்கமாக மோதல் ஏற்பட்டது. இதன் காரணமாக உக்ரைனுக்கான ஆயுத உதவிகள் திடீரென நிறுத்தப்பட்டு உள்ளன. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம்.